ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனுங்க. அதில் வரவேற்புக்கெல்லாம் நாங்கள் முன்னாடி நின்னோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்டேஜுக்கு ஏற்றும்போது அந்த பாட்டு பாடி டான்ஸ் எல்லாம் ஆடி கூட்டிகிட்டு போனாங்க. இதுதாங்க ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை நிற்க வச்சு மறுபடியும் அந்த ரோஸ் எல்லாம் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணி அப்புறம் டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. பயங்கரமாக இருந்தது. செம்ம என்ஜாய்மெண்ட்டு தான் ரெண்டு நாள். ஸோ மேரேஜ்னாவே சொல்லவே வேண்டாம். அவங்களுக்கு மேரேஜ் ஆகுதோ இல்லையோ, நாம் பக்காவாக ரெடியாகி அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குவோம். அது ஒரு மாதம் போச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா சாங்ஸ் எல்லாம் டான்ஸ் போட்டு நல்லா டான்ஸ் ஆடினாங்க. செமையாக இருந்தது, பார்க்குறக்கே சூப்பராக இருந்தது. நாங்களும் எல்லாம் அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு கீழே ஃபோட்டோ எடுத்துகிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. செமையாக இருந்தது. பெரிய கூட்டம், சொல்லவே வேண்டாம். மேரேஜ் ஃபங்க்ஷன்னா ரெண்டு நாளைக்கு பயங்கரமாக இருக்கும். நல்லா களை கட்டும். நல்லா மேரேஜ் ஃபங்க்ஷன் நாம் என்ஜாய் பண்ணுவோம். அவங்க என்ஜாய் பண்ணுறாங்களோ இல்லையோ, நாம் என்ஜாய் பண்ணி செம்மையாக இது பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா டான்ஸ் ஆடிகிட்டே இருந்தாங்க எல்லாருமே. ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாம் எப்பவும் போல் சாப்பிட்றக்கு வந்தாச்சு. பஃபே தாங்க. ரெண்டு வகையான ஸ்வீட்டுங்க. அப்படியே பிளேட்டில் நம்மளை வாங்கிட வேண்டியது தான். நெக்ஸ்ட் ஐட்டம்ஸ் அப்படியே ஒவ்வொன்றா வாங்கிட்டே வர வேண்டியது தான். நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டு மற்றதை எல்லாமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஹாட் இட்லி, எல்லா வகையான சட்னி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாமே இருந்ததுங்க. ஸோ ஒவ்வொன்றா அப்படியே வாங்கிட்டே வந்துட்டுருந்தோம். சரியான கூட்டம், ஃபுல் ரஷ்ஷு. சாப்பாடெல்லாம் செம்மையாக இருந்ததுங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு நாள் நல்லா சூப்பராக சாப்பிட்டோம். பரோட்டாலாம் நல்லா சாஃப்டாக இருந்தது. அதோட மசாலும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. பட் காரம் இல்லாமல் அளவாக பண்ணியிருந்தாங்க, அதுதான் மெயினு. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா ஒவ்வொரு ஐட்டமாக வாங்கி சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த குருமாவும் வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டுக்கலாம், மற்ற ஐட்டமெல்லாம் அப்புறம் மெது மெதுவாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு ஆப்பம் பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க. இப்படி டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறாங்க. நல்லா ரஷ்ஷாக இருந்ததுங்க. எத்தனை ஆப்புக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே பாருங்கள், அப்படியே வாங்கிட்டே இருக்காங்க. இதையும் நல்லா தேங்காய் பால் குருமாலாம் கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ்.